Hi, this is Sharmi Gloriya. I studied in a Tamil medium school, in a government school in Tamil Nadu. I learned English by my own. So here in this channel, I teach English learners how to speak English faster and also fluently. So keep on watching. If you're new here, subscribe to my channel and click the bell icon so that whenever I upload a new video, you can get the notification and you can watch my video. ஆங்கிலம் பேசுகிறேன், ஆனால் எனக்கு சரளமாக வர மாட்டேங்குது மற்றவங்கள மாதிரி. வீடியோ பார்க்குறேன், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறேன், ஏதாவது ஒரு டாபிக் கொடுத்தா எழுதுகிறேன், நல்லா புரியுது, புக் ரீட் பண்ணும்போது நல்லா புரியுது, எல்லாம் சரிதான். ஆனால் அந்த ஸ்பீடு வர மாட்டேங்குது, என்ன பண்ணலாம்? இதுதான் உங்கள் கொஷின்னா கண்டிப்பாக அந்த வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். எதனால் உங்களால் சரளமாக பேச முடியலை, அதுக்கு ரீசன் என்ன, Tamil and English language comparison, அதுக்கு என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுக்கலாம், என்னென்ன மெத்தட்ஸ் ஃபாலோ பண்ணலாம், இதுக்கு சொல்யூஷன் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக உங்களோட கொஷினுக்கான ஆன்சர் கிடைக்கும். ஸோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஏன் என்னால் ஃப்ளூவெண்ட்டாக பேச முடியலை, என்னால் ஏன் சரளமாக English பேச முடியலை? எனக்கு புரியுது, சம்டைம்ஸ் நான் சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுறேன், மைண்டில் ஃப்ரேம் பண்ணி எனக்கு சொல்ல முடியுது, சம்டைம் வார்த்தைகள் திக்குது, இது எதனால் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் தமிழ் லாங்குவேஜுக்கும் English லாங்குவேஜுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் பார்த்துடலாம். ரெண்டு விதமான லாங்குவேஜஸ் இருக்குது. ஒன்று stress timed language and syllable timed language. சிலபிள்னால் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் நினைக்கிறேன் இதெல்லாம் நினைக்கிறேன் அப்படின்னு நம்ம பிரிக்கிறோம் இல்லையா, இதாவது சிலபிள் சொல்லுவோம். இங்கிலீஷில் இதுக்கு எக்ஸாம்பிளாக paper, pay, per, so two syllables, இதுதான் சிலபிள். ஓகேவா? Syllable timed language, stress timed language. So நம்ம தமிழ் லாங்குவேஜ் வந்து syllable time language. Syllable time language எப்படி பேசுவோம் அப்படின்னா, ஒவ்வொரு வேர்ட்ஸுக்கும் இடையில ஈக்குவல் இன்டர்வல் ஆஃப் டைம் இருக்கும். இப்போது ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஸ்கூலுக்கு போகிறேன், நான் ஸ்கூலுக்கு போகிறேன், முடிஞ்சுது. பட் இதே நேரத்தில் English எடுத்துக்கிட்டால் அது வந்து ஸ்ட்ரெஸ் டைம் லாங்குவேஜ். அதில் வந்து நம்ம ஸ்ட்ரெஸ்ஸுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுப்போம். அது ஒரு ரிதம் மாதிரி வரும், மியூசிக் மாதிரி வரும், ஏற்ற இறக்கங்களோடு வரும். அதே சென்டென்ஸை நான் இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேட் பண்ணணும், I am going to school, I am going to school. ஒரு சில இடத்துல ஏற்றி பேச வேண்டியிருக்கு, ஒரு சில இடத்துல இறக்க வேண்டியிருக்கு. I am going to school. லாஸ்ட்டாக முடிக்கும்போது கீழே சட்டலாக முடிக்கிறேன். ஸோ இதுதான் ஸ்ட்ரெஸ் டைம் லாங்குவேஜுக்கும் சிலபிள் டைம் லாங்குவேஜுக்கும் டிஃப்ரென்ஸ். நம்ம Tamil language syllable time language. So இது வந்து ரிதம் மாதிரி மியூசிக் மாதிரி பேச மாட்டோம். ஆனால் English வந்து இது ஸ்ட்ரெஸ் டைம் லாங்குவேஜ். ஸோ அதுக்குன்னு ஒரு பர்டிகுலர் மெத்தட் இருக்குது, எப்படி பேசணும், எந்த இடத்துல ஏற்றணும், எந்த இடத்துல இறக்கணும் அப்படிங்கிற டிஃப்ரென்ஸ் இருக்குது. அண்ட் இன்னொரு இம்பார்ட்டண்ட்டான டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னா, தமிழ் லாங்குவேஜ் வந்து நம்ம ரொம்ப அழுத்தி பேசுவோம், எல்லா வார்த்தைகளையும் நல்லா ஸ்ட்ரெஸ் பண்ணி பேசுவோம். ஆனால் English லாங்குவேஜ் வந்து அப்படி வாய் அப்படி லைட்டாக அசைக்கிற மாதிரி தான் இருக்கும், ஆனால் வார்த்தைகள் வரும்.
ஆல்மோஸ்ட் லைக் நீங்கள் இங்கே தொண்டையிலேருந்து தான் வார்த்தைகள் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் தமிழில் நிறைய வார்த்தைகளை நம்ம கீழே அடி வயிற்றுலேருந்து எடுத்து நம்ம பேச வேண்டியிருக்கும். ஸோ இது ஒரு டிஃப்ரென்ஸ். ஸோ இதனால தான் நம்ம டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்க ஒரு லாங்குவேஜை பேசிகிட்டு இருக்கோம். அதே நேரத்தில் இன்னொரு சைடு, அதர் சைடு இருக்க இன்னொரு விதமான லாங்குவேஜை நம்ம ட்ரை பண்ணும்போது நம்மளுக்கு அந்த ஃப்ளூவன்சி இருக்காது. நம்மளுக்கு சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ண தெரியலாம், இல்லை கொஞ்சம் கொஞ்சம் பேச தெரியலாம், ஆனால் அது சரளமாக வர வராமல் இருக்கலாம். ஸோ இது ஒன் ஆஃப் the ரீசனாக இருக்கலாம். ஸோ இதுதான் மெயின் திங். இதை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டோன்னா ஓகே, இந்த லாங்குவேஜ் இப்படி தான், அதுக்கு நம்ம ஒரு சில ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு மைண்டை செட் பண்ணிக்கிட்டால் கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு சரளமாக English பேச ஆரம்பிச்சிடலாம். ஸோ ஓகே, இப்போ என்னென்ன ப்ராக்டிஸ் பண்ணலாம்? ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம மவுத் மசில்ஸை ரிலாக்ஸ் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து என்ன ப்ராக்டிசஸ்லாம் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம ஜா மூமெண்ட், நம்மளோட மவுத் மூமெண்ட் அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம அப்சர்வ் பண்ண போகிறோம். சில இடங்களெல்லாம் நம்மளுக்கு நாக்கு வந்து வெளியே வரணும், த த சொல்லும்போது வெளியே வரும். ஆனால் தமிழ்லலாம் பார்த்தீங்கன்னா தமிழ் தமிழ் வெளியே வராது. நாக்கு மோஸ்ட்லி உள்ளே நம்ம அழுத்தி பேசுகிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கேற்றாப்புல ஒரு சில ப்ராக்டிசஸ் நம்ம பண்ணும்போது கண்டிப்பாக இந்த சரளமாக English பேசுகிறதுக்கு நம்ம படிக்கலாம். ஸோ செகண்ட் இன்னொன்று என்னது கவனிக்க வேண்டியதுன்னா, நம்ம லாங்குவேஜில் வந்து பேசும்போது வாய் நல்லா விரிவாக திறந்து நம்ம பேசுவோம். ஆனால் English லாங்குவேஜில் வந்து நீங்கள் English பேசும்போது அது கொஞ்சம் இப்படி தான் மூவ் ஆகும், கொஞ்சம் தூரம் தான் மூவ் ஆகும். ஆனால் வேர்ட்ஸ் வெளியே வரும். ஏன்னா அது கொஞ்சம் நம்ம சாஃப்டாக பேச வேண்டியிருக்கும், நம்ம ரொம்ப அழுத்தி பேச வேண்டியதில்லை அந்த லாங்குவேஜில் நிறையா. ஸோ அதனால் அது ரொம்ப மூவ் ஆகாது. ஸோ அதுக்குரிய ப்ராக்டிஸும் நம்ம பண்ணணும். ஓகே, இந்த ப்ராக்டிஸ்லாம் பண்ணுறோம். இந்த ஜாப் ப்ராக்டிஸ், இந்த மசில் மூமெண்ட் ப்ராக்டிஸ்லாம் எப்படி ப்ராப்பராக பண்ணுறது அப்படின்னா நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம ரீட் பண்ணணும். ஸோ ஒரு English புக் எடுத்துக்க போகிறோம். அந்த புக்கில் நம்ம வந்து ரீடிங் ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். நம்ம எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக ரீட் பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம மெஷர் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட்டு ஸ்லோவாக வாசிச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்பீடாக கூட்டணும். திரும்ப அடுத்த தடவை வாசிக்கும் போது அதை விட கொஞ்சம் ஸ்பீடாக. இதை நாம் ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம சரளமாக English இல் பேசலாம். அண்ட் இன்னொன்று என்னென்ன அப்படின்னா நம்மளோட இந்த மவுத் மூமெண்ட், இந்த ஜா மூமெண்ட், டங் மூமெண்ட், இதுக்கெல்லாம் நம்ம வந்து ஒரு சில வீடியோஸை வாட்ச் பண்ணி அதை எப்படி மூவ் பண்ணுறாங்க, இந்த பர்டிகுலர் லெட்டருக்கு எப்படி நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணணும், எந்த மாதிரி மவுத் மூமெண்ட் இருக்கணும், இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணும்போது நம்மளுக்கு ஈஸியாக ஃப்ளூவன்சி கிடைக்கும். இது தவிர நீங்கள் வீடியோஸ் வாட்ச் பண்ணலாம். English வீடியோஸ் வாட்ச் பண்ணிவிட்டு அவங்க கூட பேசுகிற பழக்கத்தையும் நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஃப்ளூவன்சியை நீங்கள் கண்டிப்பாக இம்ப்ரூவ் பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் நீங்கள் ரெகுலராக English பேசுகிறவங்க ஆனால் இடையில ஸ்டக் ஆகிறீங்க அப்படிங்கிற கேஸில் நீங்கள் அந்த ரெகுலராக பேசுகிற சென்டென்சஸ் ஒவ்வொரு ஒர்க்கிங் ஏரியாவுக்கும் டிஃப்ரெண்ட்டான வேர்ட்ஸ் யூசேஜ் நம்ம யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். டிஃப்ரெண்டான சென்டென்ஸ் ஃபார்மேஷன் நம்ம யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். ஒரு டீச்சர் யூஸ் பண்ணுற சென்டென்சஸ் எல்லாமே ஒரு லாயர் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் கிடையாது. ஸோ ஒவ்வொரு ஒர்க்குக்கு ஏற்றாப்புல நம்மளோட வே ஆஃப் டாக்கிங் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அதுக்கு ஏற்றாப்புல உங்கள் ஒர்க்கிங் பிளேஸில் நீங்கள் எந்த மாதிரி சென்டென்ஸ் யூஸ் பண்ணுறீங்க, நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸா, அப்போ உங்கள் ஃப்ரெண்ட்ஸு கூட எப்படி பேசுகிறீங்க, உங்கள் டீச்சர் கூட எப்படி பேசணும், அதெல்லாம் வீட்டில் பேசி பாருங்கள். பேசி பார்த்து அதில் உங்களுக்கு இடையில ஸ்டக் ஆகுது அப்படின்னா இதில் என்ன மிஸ்டேக் விட்றேன், ஏதோ வேர்டு எனக்கு கண்டுபிடிக்க தெரியலையா, இல்லை ஏன் இதில் மிஸ் ஆகுது, இல்லை ப்ரொனன்சியேஷன் மிஸ்டேக் விடுறதுனால ஸ்டாப் பண்ணிவிட்டு அப்படியே நிற்கிறேன்னா, இதெல்லாம் அனலைஸ் பண்ணி அதுக்கு ஏற்றாப்புல உங்களை அடாப்ட் பண்ணி பேசுனீங்கன்னா அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சரளமாக இங்கிலீஷில் சீக்கிரமாக பேச ஆரம்பிச்சிருவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி இருந்திருந்ததுன்னா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு இருக்கிற spoken English ரிலேட்டடான கொஷின்ஸை இந்த காமெண்ட் பாக்ஸில் நீங்கள் டைப் பண்ணி அனுப்புங்க. நான் அதுக்கு ஏற்றாப்புல வீடியோ நெக்ஸ்ட்டு க்ரியேட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங். பாய்.